ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனது இந்தியா s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. நம்ம இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு வீடியோலையுமே வந்து ஒரு ஒரு டாப்பிக்கை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். ஏன்னா வந்து நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக தான் இந்த புத்தகம் இருக்குது. desanthiri பதிக்கம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 650 ரூபா புத்தகம், ஒரு 600 பக்கங்கள் இருக்கும். அவ்வளோ வரலாறுகள் நிறைந்த ஒரு புத்தகமாக இருக்குது. இதை வந்து ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாகவும் வச்சுருக்காங்க. நம்ம எதுக்கு மறுபடியும் மறுபடியும் இதை ரிப்பீட்டடாக சொல்கிறோம்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். அது அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் தான் வந்து இதை திருப்பி திருப்பி நம்ம அதே சொல்கிறோம். இப்போ பார்க்க போகிற சாப்டர் வந்து ஒரு பார்ட் 2 அப்படி தான் வந்து நான் சொல்லணும். ஏன்னா வந்து நம்ம பார்ட் 1ல வந்து சதி கொடுமை அப்படின்றது பார்த்தோம். அதாவது இந்தியாவில் வந்து பெண்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. பெண்களுக்கு சப்போர்ட்டாக வந்து ஒரு 3 சட்டம் வந்து இயற்றினாங்க. அதில் வந்து இந்த 3 சட்டங்கள்னால நிறைய பெண்கள் வந்து காப்பாற்றப்பட்டாங்க, அவங்களோட வாழ்க்கை வந்து பாதுகாக்கப்பட்டுச்சு அப்படின்றாங்க. அதில் முதல் சட்டம் வந்து அந்த சதி கொடுமைக்கு அகென்ஸ்டாக ஒரு சட்டம். அதாவது சதி கொடுமை அப்படின்னா வந்து கணவன் வந்து இறந்து போனோன்னா வந்து கணவனை வந்து எரிப்பாங்கல்ல. ஸோ அப்போ வந்து அந்த மனைவி வந்து அந்த நெருப்புலேயே வந்து உளுந்து அவங்க இறந்து போயிடணும். இப்போ நம்ம வந்து உடன்கட்டை ஏறுதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து இந்தியா ஃபுல்லாக இது வந்து ரொம்ப ரொம்ப நடந்துக்கிட்டே வந்து இருந்திருக்கு. அதனால நிறைய பெண்கள் வந்து இறந்து போயிட்டு இருந்தாங்க. வருஷத்துக்கு கணக்கு எடுத்தால் வந்து 8125 பெண்கள் வந்து இதனால வந்து இறந்து போயிருக்காங்களாம். அவங்களோட விருப்பத்துக்கு உட்பட்டு சில பேர் வந்து அந்த நெருப்பில் குதிச்சு இறந்துருக்காங்க. சில பேர் வந்து அவங்க விருப்பம் இல்லாமல் வந்து இது வந்து நம்மளோட சாதி சடங்கு, இதை வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், நீ வந்து உன் கணவனோட நெருப்பில் விழுந்து இறந்து போனாதான் உன்னோட கணவன் வந்து சொர்க்கத்துக்கு போவார், அவரோட சாந்தி அடையும், அது மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய நம்பிக்கைகள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய பெண்களை வந்து விருப்பம் இல்லாமல் வந்து தள்ளி விட்டுருக்காங்க. அதே மாதிரி அதில் நெருப்பில் விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு அந்த நெருப்போட வலி தாங்காமல் திருப்பி எந்திரிச்சு வெளியில் ஓடி வர்றவங்களே மறுபடியும் தூக்கி நெருப்பில் போட்டிருக்காங்க. அதுலேருந்து தப்பிச்சு ஓடுறவங்களை வந்து பிடிச்சிட்டு வந்து தண்டனையுமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய கொடுமை நடந்துட்டு இருந்து 8125 பேர் வந்து வருஷத்துக்கு பெண்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி வந்து கணவன் இறந்து போயிட்டார் அப்படின்றனால வந்து தானும் வந்து நெருப்பில் குளிச்சு அவங்க உயிரை விட்டுருக்காங்க. அது விருப்பம் இருந்தும் விருப்பம் இல்லாமல் விட்டுருக்காங்க. இதுக்கு எதிராக வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி 2 வீடியோவில் வந்து ரொம்ப ரொம்ப கிளியராக அந்த சதி கொடுமை எப்படி ஆரம்பிச்சிச்சு, அதனால எத்தனை பேர் இறந்தாங்க, அதுக்கு யார் யாரெல்லாம் வந்து முயற்சி பண்ணி சட்டம் கொண்டு வந்தாங்க, அதோட வரலாறு என்ன, அதை பற்றி வந்து வெளிநாட்டில் வந்து என்னெல்லாம் குறிப்பெடுத்திருக்காங்க, அதில் வந்து கங்கை நதிக்கரையில் வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு நெருப்பில் விழுந்து எந்திரிச்சு ஓடி வரும்போது மறுபடியும் பிடிச்சி தள்ளினதை வந்து அவங்க அந்த கங்கை நதியில் அந்த பார்த்ததை வந்து வெளிநாட்டு பெண் வந்து எப்படி அவங்க குறிப்பில் எழுதியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாமே டீட்டெயில்டாக வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு 2 வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த சதி கொடுமையை பற்றி முழுசாக பாருங்கள். இப்போ மீதி உள்ள நான் ஃபஸ்ட்டு 3 சொன்னல, பெண்களுக்கு சப்போர்ட்டாக வந்து 3 சட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்டங்கள். பெண்கள் இதனால் வந்து நிறைய பேர் பாதுகாக்கப்பட்டாங்கன்னு. இப்போ மீதி உள்ள ஒரு 2 விஷயத்தை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த 2 விஷயம் என்னென்னா, ஒன்று வந்து அந்த பாலிய வயது திருமணம். அதாவது வந்து ரொம்ப ரொம்ப 2 வயசு 3 வயசு 4 வயசுலேயே வந்து திருமணம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் தான் வந்து 1930க்கு அப்புறம் தான் வந்து திருமண வயது வந்து 14 அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்களாம். இப்போ எப்படி 18 21ன்னு சொல்கிறாங்களா, அப்போ 1930ல் திருமண வயது வந்து 14 அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்களாம். அதுக்கு முன்னாடிலாம் வந்து 2 வயசு 3 வயசுல உள்ளவங்களுக்குலாம் வந்து திருமணம் பண்ணி இப்போ கணவன் வந்து ரொம்ப ரொம்ப மூத்தவராக இருப்பார், ரொம்ப மூத்தவராக இருப்பாராம். முதுமை தங்காமல் அவர் இறந்து போயிடுவாராம். பார்த்தா 4 வயசு 5 வயசு பிள்ளைங்களாம் வந்து விதவை ஆயிடுவாங்களாம். அந்த மாதிரி வந்து ஒரு புள்ளி விவரம் வந்து எடுத்திருக்காங்க. அந்த புள்ளி விவரத்தில் வந்து கிட்டத்தட்ட 5 வயசுக்கு கம்மியாக உள்ளவங்க வந்து 12,000 பேர், 12,000 விதவைகள் வந்து இருந்திருக்காங்களாம். 5 வயசுக்கு கம்மியாக உள்ள பெண் பிள்ளைகள். ஸோ அதை இந்த ஒரு திருமணத்துக்கு வந்து அகேன்ஸ்டாக வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்களா, அதனால வந்து நிறைய குழந்தை திருமணங்கள் வந்து பாதுகாக்கப்படுச்சு அப்படின்றாங்க. ஸோ அந்த ஒரு வரலாறும், அதுக்கப்புறம் வந்து தேவதாசி முறை, அதே தான் வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து சின்னதாக வந்து 2-3 விஷயத்தை வந்து அவங்க யார் அதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தால், இந்த பாலிய வயது திருமணத்தை வந்து தடை பண்ணுறதுக்கு வந்து யார் முக்கியமாக காரணமாக இருந்தான்றதை சொல்லியிருக்காங்க. அவங்க பேர் வந்து ஹர்பிலால் சாரதான்னு. இந்த சட்டம் உருவாக காரணமாக இருந்தவர் ஆரிய சமாஜத்தை சேர்ந்த Harbilas Sarda என்ற சமூக சிந்தனையாளர். இவர் ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீர் நகரில் 1867ஆம் ஆண்டு பிறந்தவர். ஆக்ராவில் BA honours படித்தவர். ஜெய்சால்மார் மகாராஜாவிடம் பணியாற்றியவர். 1902 முதல் அஜ்மீர் நகர கண்காணிப்பாளராக பதவி வகித்தவர். அதன் பிறகு சில காலம் நீதித்துறைக்கு மாற்றப்பட்டு செஷன்ஸ் ஜட்ஜாகவும் பணியாற்றியிருக்கிறார். ராவ் பகதூர், திவான் பகதூர் போன்ற பட்டங்களை பெற்ற ஹர்பிலாஸ் குழந்தைகள் திருமண தடை சட்டம் உருவாக காரணமாக இருந்தவர்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து அந்த ஹர்பிலால் சாரதா இவங்க தான் வந்து குழந்தைகள் திருமண சட்டம் வந்து உருவாகிறதுக்கு, குழந்தைகள் திருமண தடை சட்டம் உருவாகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப காரணமாக இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பெண்களோட திருமண வயது வந்து 14 அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க 1930. ஸோ அந்த இவங்க கொண்டு வந்த சட்டத்தை பற்றி, ஹர்பிலால் சாரதா இவங்க கொண்டு வந்த சட்டத்தை பற்றி ஒருத்தவங்க வந்து ஒரு பெரிய கட்டுரையே வந்து எழுதியிருக்காங்களாம். அதாவது அரவிந்தன் நீலகண்டன் அப்படின்றவர் வந்து ஒரு கட்டுரையே எழுதி அதில் ஒரு புள்ளி விவரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு குழந்தைகள் திருமணத்தினால வந்து 1லேருந்து 5 வயசுல உள்ள பெண்கள் வந்து எத்தனை பேர் வந்து விதவையானாங்க அப்படின்ற ஒரு ரெக்கார்டு சொல்கிறாங்களா. அந்த ரெக்கார்டு படிக்கிறப்ப ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது அந்த ரெக்கார்டு. ஸோ அதில் என்னென்னா வந்து பிரிட்டிஷ் காலத்தில் எடுக்கப்பட்ட விதவைகளை பற்றிய புள்ளி விவரம் இது. 1921இல் விதவையான பெண் குழந்தைகளில் ஒரு வயதுக்கு உட்பட்டவர்கள் 612 பேர் அப்படின்றாங்க. அதாவது 1930 தான் அந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. 1921 வந்து இந்த புள்ளி விவரம் படி கிட்டத்தட்ட வந்து ஒரு வயசுக்கு உட்பட்டவங்களோட விதவைகள் வந்து 612 பேரா, 1லேருந்து 2 வயசுக்குள்ள விதவை குழந்தைகளோட நம்பர்ஸ் வந்து 498 பேர், 2 வயசுலேருந்து 3 வயசுக்குள்ள வந்து விதவையானவங்க பெண் குழந்தைகளோட எண்ணிக்கை வந்து 1280, 3 வயசுலேருந்து 4 வயசுல வந்து 2863, 4லேருந்து 5 வயசு வரையும் 6758 பெண்கள் வந்து விதவைகளாக இருந்திருக்காங்க. அப்புறம் 5லேருந்து 10 வயசுக்குள்ள, இந்த 5லேருந்து 10 வயசுக்குள்ள தான் நிறையா திருமணங்கள் வந்து நடந்திருக்கு. அவங்க மட்டுமே வந்து 12,016 பெண் பிள்ளைகள் வந்து விதவைகளாக இருந்திருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தனால கணவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப மூத்த வயசுல இருந்தனால வந்து அவங்களாம் இறந்து போயிடுறாங்க. அதனால வந்து 12,016 பேர் வந்து விதவைகளாக இருக்காங்க. அதாவது 5 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ள. இதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க இவங்க. 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலே குழந்தைகள் திருமண சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று PM Malabari முயற்சி செய்தான்னு சொல்லிட்டு இந்த PM Malabari அப்படின்றவர் வந்து ரொம்ப ரொம்ப முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனால் நாடு முழுவதும் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்ப்பு குரல் வந்து கிளம்பியிருக்கு. அதாவது நீங்கள் வந்து இந்து சடங்குகள் சம்பிரதாயங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சீர்குலைக்கிறீங்க, எங்களோட நம்பிக்கையை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப புண்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஆப்போசிட்டாக வந்து நிறைய பேர் மக்கள் வந்து போராடி இருக்காங்க. அதனால வந்து அந்த PM Malabar அவர் முயற்சி பண்ணியுமே வந்து அதை தடுக்க முடியலையா. பட் அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து Harbilas Sarda இவங்க வந்து மறுபடியும் அதை முயற்சி செஞ்சு தடுத்திருக்காங்கன்றதுமே இங்கே சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இதை முழுமையாக நடைமுறைப்படுத்த முடியாமல் போன போது இந்த சட்டமே பெண்களின் உரிமைக்கான முதல் அங்கீகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் வந்ததுலேருந்து தான் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பெண்களோட திருமண வயதை வந்து கரெக்டாக வந்து ஒரு இதுதான் திருமண வயது, இதுக்கு முன்னாடி நீங்கள் திருமணம் பண்ணக்கூடாது, திருமணம் பண்ணால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி ஒரு பெரிய ஒரு இஷ்யூலாம் ஆகி அங்கேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் படிப்படியாக தான் இப்போ நிறையா மாறி இருக்குது. இதுக்கு வந்து முதல் புள்ளி வந்து அந்த PM Malabari அவரோட முயற்சி 19ஆம் நூற்றாண்டில். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக அந்த சட்டம் இயற்றினவங்க வந்து 1930 ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து இந்த குழந்தையோட திருமணம் வயது அதை நடைமுறை சட்டம் எடுத்தினவங்க வந்து Harbilas Sarda. ஸோ இவங்களோட முதற் புள்ளி இவங்களோட முயற்சி தான் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம நின்றுகிட்டு இருக்கோம் அப்படின்றத இங்கே சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது, அதாவது பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு ரெண்டாவதாக இயற்றப்பட்ட முக்கியமான சட்டமாக. அடுத்து மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா தேவதாசிகள் அப்படின்றாங்க. அதாவது தேவதாசிகள் அப்படின்னா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இது தப்பான ஆளுங்க அப்படின்றது இல்லையா. அதாவது சின்ன வயசுலேயே வந்து கோயிலுக்கு வந்து ஒரு நேர்ந்து விட்டுற மாதிரியா, அதாவது வந்து இவங்களை வந்து யாரையுமே காதலிக்க கூடாதான், யாரையும் திருமணம் பண்ணிக்கூடாதான், கடவுளை வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளேயே வந்து விட்டுருவாங்களாம். அங்கே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்களாம், டான்ஸ் ஆடுவாங்களாம், கோயிலுக்கு பணிவிடை செய்வாங்களாம், கோயிலை கூடி சுத்தம் பண்ணுவாங்களாம், கிணறை வந்து தண்ணி எடுத்துப்பாங்களாம். அது மாதிரி நிறைய வேலைகள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செய்வாங்களாம். நிறைய பேர் வந்து டான்ஸ் ஆடுவாங்களாம், நிறைய கலைகள் வந்து தெரிஞ்சவங்களும் இருப்பாங்களாம், கோயிலோடயே சேர்ந்து வளருவாங்களாம், கோயிலுக்கு வந்து நற்பணிகளுமே செய்வாங்களாம். பட் இந்த மாதிரி பெண்களை வந்து யாருமே வந்து திருமணம் பண்ணிக்கூடாது, யாரும் இவங்களும் வந்து யாரையும் காதலிக்க கூடாதான். அப்படி பண்ணால் வந்து இவங்களுக்கு தண்டனைலாம் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் சில பணம் படைத்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பொண்ணுங்களை வந்து தப்பாவுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதையுமே சொல்கிறாங்க. ஆனால் அந்த தேவதாசி முறை அப்படின்றது வந்து எப்படி ஆரம்பிச்சுன்னு சொல்லி கிளியரான ஒரு வரலாறு இல்லை, எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு வரலாறு இல்லை. பட் ஆனால் இந்த மாதிரி பெண்களை வந்து கோயிலுக்கு வந்து நேர்ந்து விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதில் சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தானாக வந்து ஒத்துக்கிட்டு வந்து நான் கடவுளை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி கோயிலில் இருந்துக்கிட்டு கோயிலே சேவை பண்ணிட்டு இருப்பாங்களாம். சில பேர் வந்து அவங்களோட பெற்றோர்களே வந்து இப்போ பிள்ளைங்களை பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்களாம். இல்லை இல்லை நீங்கள் போகணும், அப்போ தான் வந்து உனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, நீ கோயிலே இரு, உனக்கு கல்யாணம் காதல் எதுவுமே தேவையில்லை, நீ வந்து கடவுளை கல்யாணம் பண்ணிட்ட, கோயிலுக்காகவே வாழ்ந்து கோயிலுக்காகவே நீ இறந்து போகணும்னு சொல்லிட்டு உனக்கு அப்போ தான் மோட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பெண்களை வந்து தள்ளி விட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு 4 வகையான இருந்தாங்களாம். அதுமாதிரி சில பேர் வந்து அந்த கடவுளோட ஒரு ஆசையில வந்து சில பேர் வந்து உள்ளே கடவுள்கிட்டே இருப்பாங்களாம், அந்த கோயிலுக்குள்ளே இருப்பாங்களாம். இந்த மாதிரி வந்து நிறைய பெண்களோட வாழ்க்கை வந்து இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அதாவது அவங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது, காதலிக்க கூடாது, கோயிலுக்காகவே இருந்து கோயிலுக்காகவே இறந்து போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க மோட்சம் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்துச்சா. இதுக்கு வந்து ஒரு தடை சட்டம் கொண்டு வந்து அந்த பெண்கள்லாம் காப்பாற்றினாங்களாம். அங்கே வந்து அதுல இருந்து நிறைய பெண்கள் பாதுகாக்கப்பட்டாங்கன்னு சொல்லி அந்த தேவதாசி முறை பற்றி இங்கே ஒரு வரலாறு சொல்றாங்க. ஸோ அதையுமே வந்து நான் சின்ன சின்ன விஷயம் வந்து படிச்சிடுறேன். பாலிய விவாகம் சதி கொடுமை போலவே இந்தியா முழுவதும் இருந்த இன்னொரு நடைமுறை தேவதாசிகள். கடவுளுக்கு சேவை செய்ய பிறந்தவர்கள் என்று பெண்களில் சிலருக்கு பொட்டுக்கட்டி கடவுளுக்கு திருமணம் செய்து வைத்து அவர்களை கோயில் அடிமைகளாக மாற்றும் வழக்கமே தேவதாசி முறை. இப்படி கோயில் பணியாளர்களாக இருந்த பெண்கள் ஆடல் பாடல்களில் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தனர். இந்தியா முழுவதும் தேவதாசிகள் மாதங்கி, நாயகி, மாத்தம்மா, பசவி, சூலிமகே, ஜோகினி, ஆடல் கணிகை, ருத்ர கணிகை, தளிச்சேரி, பெண்டியர் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டனர். கோயில் பெண்களாக இவர்கள் பணியாற்றிய போதும் வசதி படைத்தவர்களுக்கான சுக பெண்களாக உருமாற்றம் அடைந்ததும் கால மாற்றத்தில் நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அந்த வசதி படைத்தவங்களுக்கு வந்து ஒரு சுக பெண்களாகவும் வந்து இவங்க வந்து மாறி இருக்காங்களா, அது வந்து சில சூழ்நிலைகள்னால அந்த மாதிரி மாறி இருக்காங்கன்றதுமே வந்து வரலாறு இருக்கான். அது மாதிரி தேவதாசி முறை எப்போது தோன்றியது என்பதற்கான நேரடி வரலாற்று சான்றுகளை ஆராய முடியவில்லை. எல்லா கலைகளும் கோயில்களுடன் இணைந்தே வளர்ந்தன என்பதால் கோயில்களில் நடனம் ஆடுவதற்கே என்றே கணிகைகள் இருந்ததை பற்றிய குறிப்புகளை கொண்டு அவர்கள் தேவதாசிகள் என்று முடிவு செய்துவிட முடியாது. தேவதாசி மரபு மேலோங்கியது 9ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு என்றுதான் தோன்றுகிறது. இதற்கு முக்கிய காரணம் புத்த மதத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு இந்து சமயம் மேலோங்க தொடங்கும் போது பல பௌத்த கோயில்கள் இந்து கோயில்களாக மாற்றப்பட்டன. அப்படி உருவான கோயில்களிலிருந்து பௌத்த பெண் துறவிகளாக இருந்த பிக்குணிகள் வெளியேறவில்லை. அவர்கள் கோயில் வளாகத்துக்குள் இருந்தபடியே மக்களுக்கு சேவை செய்ய தொடங்கினர். இந்த நடைமுறையே கால மாற்றத்தில் தேவதாசி மரபாக ஆகியிருக்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் மேபி அவங்களா வந்து அந்த பௌத்தம் அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் கீழே இறங்கினோன்னே இந்து மதம் வந்து கொஞ்சம் மேலே ஏறினோடனே பௌத்த மதம் கோயில்னு அழிச்சிட்டு இந்து மதம் கோயிலாக மாறிச்சான். பௌத்த மதத்துக்காக வந்து பணிவிடை செய்கிற பெண்கள் அப்படியே வந்து அந்த கோயிலே இருந்துட்டாங்களாம். மேபி அந்த கோயிலை விட்டு வெளில வராமல் அவங்களோட அந்த பெண்கள் சார்ந்து உள்ளதெல்லாம் வந்து தேவதாசி முறையாக மாறி இருக்கலாம் அப்படின்றதுமே சொல்கிறாங்க. பட் ஆனால் வரலாற்றில் வந்து கிளியராக இந்த தேவதாசி முறை எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, எதனால ஆரம்பிச்சிச்சுன்றது இன்ஃபர்மேஷன் இல்லை அப்படின்றது தான் வந்து s Ramakrishnan இந்த புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணுறாங்க. ஆனால் சிறு வயதிலேயே பெண்கள் கோயிலுக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டு கோயில் அடிமைகளாக செயல்பட்டதை பௌத்தம் மேலோங்கி இருந்த காலத்தை சேர்ந்த இந்திய கோயில்கள் எதிலும் காண முடியவே இல்லை. நடன பெண்களாக இருந்த கணிகைகளை பற்றிய கூறும் வடமொழி இலக்கியங்கள் கூட இறைவனை திருமணம் செய்து கொண்ட பெண்கள் தேவதாசிகளாக வாழ்ந்ததை பற்றி குறிப்பிடவே இல்லை. ஆகவே தேவதாசிகள் என்ற மரபு எங்கிருந்து தொடங்கியது என்ற வேரை தெரிந்து கொள்வது எளிதானது அல்ல. தஞ்சையில் வாழ்ந்த முத்துப்பழனி எழுதிய ராதா சாந்தவனம் என்ற காதல் பிரபந்தமும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் தாசிகள் மோசமலை அல்லது மதிப்பெற்ற மைனர் நாவலும் தாசி மரபு குறித்து அறிந்து கொள்ள உதவுகின்றன. ஆனால் இவை இலக்கிய படைப்புகள். அந்த தாசி மரபு வந்து கொடுத்து வந்து ரெண்டு நூல்கள், அதாவது என்ன சொல்றாங்கன்னா ராதா சாந்தவனம் அப்படின்றதும் தாசிகள் மோசவலை அல்லது மதிப்பெற்ற மைனர், இந்த ரெண்டு நூல்களும் வந்து தாசி மரபை பற்றி கொஞ்சம் விளக்குது. பட் ஆனால் இது வந்து வரலாற்று நூல்கள் இல்லை, இலக்கிய நூல்கள். உங்களுக்கு இலக்கிய நூல்கள்லாம் வந்து நிறைய வந்து கற்பனை சார்ந்து நிறையா இருக்கும். ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன் சொல்லுவாங்கல்ல, சில இது கற்பனை இருக்கும், சில இது நிஜத்தை பற்றி நிறைய கற்பனை உருவாகி இருக்கும். ஸோ இந்த ரெண்டுமே வந்து இலக்கிய வகைகள். அதனால் வந்து இதை நம்ம வந்து வரலாற்று சான்றுகளை வந்து எடுத்துக்க முடியாதுன்றதுமே இங்கே சொல்கிறாங்க. தேவதாசி பெண்கள் திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கப்படுவதில்லை. அவர்கள் கடவுளை திருமணம் செய்து கொள்வதால் நித்திய சுமங்கலியாக கருதப்பட்டனர். பூரி ஜெகநாதர் கோயிலில் வளாகத்தில் இருந்த தேவதாசிகள் புனிதமான பெண்களாக கருதப்பட்டு மகரி என்று அழைக்கப்பட்டனர். பெரும்பான்மை தேவதாசி பெண்கள் சதீர் கச்சேரி எனப்படும் நடன கலைஞர்களாகவே தங்கள் வாழ்க்கையை கழித்தனர். இசை அல்லது நடனத்தில் திறமை இல்லாதவர்கள் கோயிலை சுத்தப்படுத்துவது, தண்ணீர் இறைப்பது, கவரி வீசுவது, பூ கட்டுவது, அலங்காரம் செய்வது, மடப்பள்ளிக்கு தேவையான உதவிகள் செய்வது என்று பல்வேறு பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து திருமணம் பண்ணிக்க மாட்டாங்களாம். கோயிலுக்குள்ளே இருந்து இந்த மாதிரி எல்லா வேலையுமே பார்ப்பாங்களாம். அதாவது நடன முக்கியமாக அவங்க வந்து இந்த நடனக்கலையில் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்து இருப்பாங்களாம். பட் நடனம் தெரியாதவங்க வந்து கோயிலை சுத்தப்படுத்துறது, தண்ணீர் இறைச்சி தருவது, அப்புறம் வந்து அந்த கோயிலை வந்து பூ கட்டுவாங்கல்ல கோயிலுக்கு, அதை பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அலங்காரம் பண்ணுறது, அதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி அந்த கோயிலுக்கு தேவையான எல்லா வேலைகளையுமே வந்து இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து அந்த தேவதாசி அந்த அவங்க வந்து நடனம் தெரியாமல் இருந்தாங்களோ அவங்க வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு கோயிலுக்குள்ளே இருந்திருக்காங்க. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கூடாது, யாரையும் காதலிக்கவும் கூடாதான். அது மாதிரி வந்து தேவதாசிகள் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த கோயிலுக்கு அர்ப்பணிக்கப்பட்டாங்கன்னு சொல்கிறாங்களா, அது வந்து 4 முறை சொல்கிறாங்க. ஒன்று வந்து 4 வகையான பிரிவுகள் இருந்துச்சு. ஒன்று அவங்களாவே விரும்பி வந்து கோயிலுக்கு வந்து தன்னோட அர்ப்பணிச்சு கொள்வாங்களாம், அர்ப்பணித்துப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்து பெற்றோர்களால் வந்து கோயிலுக்கு அர்ப்பணிக்கப்படுவார்கள்னு சொல்கிறாங்க. பெற்றோர்கள் வந்து அவங்கள வந்து அமுச்சு விடுவாங்களாம். மூணாவது வந்து தீட்சை, அந்த தீட்சை பெற்றுக்கொண்டு அந்த கடவுளோட தீட்சை பெற்றுக்கொண்டு நான் கோயிலுக்கு வந்து பணிவிடை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தவங்களாம். இன்னொன்று வந்து கோயிலில் வந்து நடனமாடும் அலங்கார தாசிகள். இந்த மாதிரி வந்து 4 வகையான தேவதாசிகள் வந்து இருந்தாங்க அப்படின்றாங்க. 4 வகையான பிரிவுகள் வந்து இருந்தாங்கன்றாங்க. பட் இந்த 4 வகையான பிரிவுகள்லையுமே வந்து யாருமே திருமணம் பண்ணிக்கூடாது, குழந்தை பெற்றுக்கூடாது, யாரையுமே காதலிக்கக்கூடாது, கடவுளை மட்டும் தான் சார்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பெண்களோட வாழ்க்கை வந்து ஏகப்பட்டது அழிக்கப்பட்டுச்சு அப்படின்றாங்க. ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் தேவதாசி முறை நிறுவனப்படுத்தப்பட்டு கோயில் பணியாளர்களாக தேவதாசிகள் நியமிக்கப்பட்டனர். தஞ்சை பெரிய கோயிலை நிர்மாணித்த காலத்தில் ராஜராஜ சோழன் 400 தளிச்சேரி பெண்களை நியமித்தான் என்றும் அவர்கள் வசிப்பதற்காக தளிச்சேரி உருவாக்கப்பட்டது என்றும் சோழர் கல்வெட்டு குறிப்பிடுகிறதுன்னு சொல்லிட்டு சோழர் கல்வெட்டுலேயே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குன்றாங்க. அதே மாதிரி வந்து இங்கே வந்து உங்களுக்கு இப்போ வந்து இந்த முறையில்னா இந்த மாதிரி ஒரு சூடு போடுவாங்களாம், இந்த ஒரு முறைனா வந்து இந்த மாதிரி ஒரு சூடு போடுவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு சொல்லி நிறையா வந்து அவங்களோட சமயம் சார்ந்து வந்து சில குறியீடுமே இங்கே வந்து வச்சிருக்காங்க. சோழர் காலத்தில் தேவதாசிகளுக்கு இலச்சினை இடும் பழக்கம் இருந்தது. சைவ கோயிலில் வந்து ஊழியம் செய்யவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களாம் வந்து சுடுகோலால் வந்து சூள வடிவத்தில் வந்து ஒரு சூடு போடுவாங்களாம். அதாவது வைணவ கோயிலில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து சக்கரை வடிவில் வந்து சூடு போடுவாங்களாம். சைவ கோயிலில் வந்து இந்த மாதிரி ஒரு சூடு, வைணவ கோயிலில் வேலை பார்க்குற தேவதாசிகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூடு, அதை வந்து பிரித்து காட்டுவாங்களாம், சூடு போடுவாங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து தேவதாசிகள் இருக்க பெண்கள் வந்து காதலித்தாலோ இல்லை வந்து வேற யாராச்சும் ஆண்களோட பழகுனாலோ வந்து அவங்கள வந்து தொடையில வந்து சூடு போடு பழக்கம் வந்து இருந்துச்சுன்னா தொடையில வந்து சூடு போடு தண்டனை கொடுப்பாங்களா. அதேமாதிரி இங்கே சொல்றாங்க, தேவதாசியாக இருப்பவர் காதலித்தாலோ அல்லது வேறு ஆண்களுடன் பழகினாலோ சுடுகோலால் தொடையில் சூடு போடும் பழக்கமும் இருந்தது அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பெண்களுக்காக தான் வந்து அந்த முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்றவங்க வந்து இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவங்களை நிறைய பேர் பாதுகாத்திருக்காங்க. அதுக்கு நிறைய எதிர்ப்பொலிகளுமே வந்து கிளம்பிச்சான். தேவதாசிகள் எல்லாமே வந்து போராட்டம் பண்றாங்க. அது எப்படி நீங்க சொல்லலாம், நாங்கள் கடவுளுக்காக போகிறோம், எங்கள் கடவுள் எங்களுக்கு முக்கியம், எங்களோட சமயம் சார்ந்த நம்பிக்கை முக்கியம் அப்படின்னு. அதுக்கு முத்துலட்சுமி ரெட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி உங்களுக்கு வந்து அதாவது பெண்களை வந்து இப்படி அமுச்சு விட்டா வந்து பெண்கள் வந்து மோட்சம் அடைவாங்க அப்படின்னா வந்து பேசுகிற நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுங்களை அமுச்சு விடுங்க, ஏன் பொதுவாக இருக்க பொண்ணுங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அப்போ உங்கள் பொண்ணுங்களை வந்து அந்த மாதிரி கோயிலுக்கு அமுச்சு விட்டா என்ன அப்படின்னு சொன்னோன்னே இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதையும் எல்லாத்தையும் தாண்டி தான் வந்து அந்த முத்துலட்சுமி ரெட்டி அவங்க தான் வந்து இதை முழுமையாக வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பெண்கள் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க.
அதுபோலவே விஜயநகர பேரரசின் காலத்தில் தேவதாசிகளுக்கு என்று தனி வரி விதிக்கப்பட்டது. தேவதாசி முறையை ஒழிக்க வேண்டும் என்று முனைந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அதற்கான மசோதாவை கொண்டு வந்தபோது தேவதாசியாக இருப்பது தெய்வ தொண்டு, அப்படி இருப்பவர்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் நிச்சயம் மோட்சம் கிடைக்கும் என்று எதிர்ப்பு குரல்கள் கிளம்பின. அதை கேட்ட முத்துலட்சுமி ரெட்டி அப்படி நினைப்பவர்கள் தங்கள் வீட்டு பெண்களுக்கு பொட்டு கட்டி தேவதாசியாக்கி மோட்சத்துக்கு அனுப்பி வைக்கலாமே என்று சூடாக கேட்டதற்கு பிறகு எதிர்ப்பு குரல்கள் அடங்கினன்னு சொல்லிட்டு
தேவதாசி தடை சட்டம் கொண்டு வரக்கூடாது என்ற தீர்மானத்தை 1927 சிதம்பரத்தில் நடந்த தேவதாசிகள் ஒழிப்பு மாநாடு நிறைவேற்றியது. இதை தேவதாசி பெண்கள் அமைப்பினர் நடத்தினர். அதனால் முத்துலட்சுமி ரெட்டியை எதிர்த்து தேவதாசிகள் போராட்டம் நடத்தி ஊர்வலம் சென்றனர். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் இடைவிடாத முயற்சியின் விளைவாக இந்த சட்டம் 1929ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி அமல்படுத்தப்பட்டது. சட்டம் கொண்டு வந்த போதும் கோயிலில் இருந்து தேவதாசி முறையை முத்துலட்சுமி அம்மையாரால் ஒழிக்க முடியவே இல்லை. அதன் பிறகு 1947 ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதல்வராக இருந்தபோது பெண்களை கோயிலுக்கு அர்ப்பணிப்பதை தடுக்கும் வகையில் சென்னை தேவதாசி தடுப்பு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அது சட்டமாக்கியது. அதன் பிறகே தேவதாசி முறை கைவிடப்பட்டதுன்னு சொல்லிட்டு என்னதான் வந்து அந்த முத்துலட்சுமி ரெட்டி வந்து ரொம்ப ரொம்ப போராட்டினாலும் வந்து முழுமையாக வந்து தடுக்க முடியலையாம். பட் ஆனால் இதுதான் வந்து முதல் புள்ளின்றாங்க. எப்படி வந்து Harbilas Sarda, ஸோ அவர் வந்து அந்த பாலிய வயது திருமணத்தை வந்து தடுத்தாரு. அந்த மலபார் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணாரு, தடுத்தாரு. பட் அவரால் முழுசாக பண்ண முடியல. அப்புறம் வந்து Harbilas Sarda வந்து முழுசாக வந்து அதுக்கு தடை சட்டம் கொண்டு வந்தாங்க அந்த குழந்தை திருமணத்துக்குன்னு சொல்லி. அதே மாதிரி வந்து இதுலேயுமே வந்து முத்துலட்சுமி ரெட்டி தான் வந்து இந்த ஒரு பிரச்சனையை வந்து தேவதாசி முறை ஒழிப்பு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பட் என்னதான் வந்து நிறைய எதிர்ப்பு குரல்கள் கிளம்புனாலும் வந்து அதில் ரொம்ப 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 அது கண்டிப்பாக வேணும், அது கண்டிப்பாக நம்ம நடத்தணும், அப்போ தான் வந்து பெண்கள் பாதுகாக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுருக்காங்க. நிறையா பிரச்சனைகள் வந்திருக்கு. அவங்களால வந்து முழுமையாக ஒழிக்க முடியலையா. பட் இருந்தாலுமே வந்து அதுக்கப்புறம் உள்ள அந்த ராமசாமி ரெட்டியார் அவர் வந்து முதல்வராக இருந்தப்போ அவர் வந்து சென்னை தேவதாசி தடுப்பு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அது சட்டமாகியது. அதன் பிறகே தேவதாசி முறை கைவிடப்பட்டதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1947 வந்து மொத்தமாக வந்து கைவிட்டுட்டாங்களாம். பட் ஆனால் இந்த பிரச்சனை வந்து 1927லேருந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 13 14 வருஷம், ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆகி தான் வந்து இந்த ஒரு சட்டம் வந்து முழுமையாக வந்திருக்கு 1947. ஸோ இதுதான் வந்து முக்கியமான 3 சட்டங்கள் நிறைய பெண்களை பாதுகாத்துச்சுன்னு சொல்லி இந்த பகுதியை வந்து முடிக்கிறாங்க. ஸோ அதையுமே நான் சொல்லி முடிச்சிடுறேன். இதுக்கப்புறம் வந்து அபினி சந்தைன்னு சொல்லிட்டு ஒரு பகுதி வந்து ஆரம்பிக்குது. இதை நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். நீங்களுமே இந்த புத்தகம் வாங்கி படிங்க. நிறைய வரலாறுகள் நிறைந்த ஒரு புத்தகம் இது. அந்த 3 சட்டத்தை பற்றி வந்து லாஸ்ட்டாக ஒன்று சொல்லி முடிக்கிறாங்க. இந்த 3 சட்டங்கள் உருவாக்கப்பட்டதற்கு பின்னால் எண்ணிக்கையற்ற பெண்களின் வலியும் வேதனையும் படிந்திருக்கிறது. இதை ஆவேசமாக எதிர்த்த அரசியல் தலைவர்கள், நீதிமான்கள், பழமைவாதிகள் இன்று அடங்கி ஒடுங்கி போய்விட்டனர். பெண் கல்வி முதன்மையாக்கப்பட வேண்டும் என அன்று ஒலித்த குரல்தான் இன்று சகல துறைகளிலும் பெண்களின் சாதனைக்கு வித்திட்டு இருக்கிறது. அந்த வகையில் ராஜா ராம்மோகன் ராய், Harbilas Sarda, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஆகிய 4 பேரும் நன்றிக்கு உரியவர்கள்னு சொல்லிட்டு, ஸோ இவங்களால வந்து நிறைய பெண்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. அங்கேருந்து ஆரம்பிச்சதான் இப்போ வந்து பெண்கள் வந்து நிறைய முன்னேற்றம் அடைகிறாங்க அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க. நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகம். எனது இந்தியா, s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. நன்றி.